பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதுல தசகம் ஐம்பத்தி ரெண்டு, பிரமனின் செருக்கை அடக்குதல். பலாதிமயம் ததானோ ததானோ பூயஸ்துவமேவ பசுவத்சக பாலரூபः கோரூபிணி பிரபி கோபவதூமயீபி ஆசாதிதோ அசி ஜனனி பிரதிபர்ஷ பிரதி பிரகர்ஷாத்து. அதாவது பூயக பிறகு என்னாச்சு, அந்த கன்றுகள், அந்த சிறுவர்கள், அந்த சிறுவர்கள் மட்டுமல்ல, திருவர்களாக உடல் தாங்கி வந்த நீயே என்ன வச்சுட்டு இருக்க, அந்த அவர்கள் அனைவரும் எடுத்துக்கொண்டு வந்த அந்த வாத்தியங்கள், எடுத்துக்கொண்டு வந்த அந்த பாத்திரங்கள், புல்லாங்குழல், உரி, இவை எல்லாத்தையும் என்ன பண்ற, நீயே சுமக்கிற, நீயே அந்த கன்றுகளாகவும் மாறுற, நீயே அந்த கோபர்களாகவும் மாறுற, மாறி அவர்கள் எடுத்து வந்த அனைத்தையும் நீயே சுமந்து தாங்களையே எடுத்துக்கொண்டு துவாம் ஏவ ததான, தாங்களே அனைத்தையும் எடுத்துக்கொண்டு எங்க கோபர்களோடும் பசுக்களோடும் எங்க போற நீ, கோபஸ்திரீகள் இருக்கிற தாய்மார்கள் இருக்கிற அந்த கோகுலத்திற்கு போன உடனே என்ன ஆகுது தெரியுமா கிருஷ்ணா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கா கிருஷ்ணா, ஒரு படி மேல இருக்கா கிருஷ்ணா. அதிபகுபாத், ரொம்ப அதிபகுத், ரொம்ப மேலான சந்தோஷம் எல்லாருக்கும் வர்றது. அப்படிப்பட்ட சந்தோஷத்தை கொடுத்தவனும் நீ அல்லவா கிருஷ்ணா. அவளுக்கு புரியல கிருஷ்ணா, நீதான் எல்லாத்தையும் பண்றேங்கிறது அப்படின்னு பட்டத்திரி சாதிக்கின்றார். இப்ப அடுத்த பாசுரத்துல சொல்றார், நீ இவ்வளோத்தையும் பண்ணையே ஏன் அவ இவ்வளோ இதுவா இருக்கா பாத்தியா, உங்ககிட்ட எவ்வளோ ஈடுபாடோடு இருக்கா. சாதாரணமாகவே கன்றுகளோடும் தங்களுடைய குழந்தைகளோடும் கோபஸ்திரீகளுக்கும் மற்றவர்களுக்கும் ஈடுபாடு அதிகம். அதுலேயும் ஒரு அபிமானமாக நீயே அவர்களுடைய வடிவம் எடுத்து நீயே அவர்கள் அருகில் செல்லும் போது ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு எப்படி இருக்கு தெரியுமா கிருஷ்ணா. அது சொல்றார் பாருங்கோ, ஜீவம் ஹி கஞ்சித அபிமான வசாத்ஸ்வகீயம் மத்வா தனூஜ தனூஜ இதி ராகபரம் வகந்தியஹ ஆத்மானம் ஏவது பவந்த அவாப்ய சூனும் பிரீத்திம் யயுர்ன கியதீம் வனிதாச்சகாவ.
கஞ்சித் ஜீவன், இன்னொரு ஜீவன், எது? இன்னதென்று அறியாத வேறொரு ஜீவனை அவர்கள் பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கா. யாரு? அந்த கோபஸ்திரீகள். ஆனால் அந்த பிள்ளைன்னு தனுஜக இதி அபிமானவசா, ரொம்ப அபிமானத்தோடு இவன் தன்னுடையவன் தன்னுடையவன். ஏன்னா ஏன் தெரியுமா கிருஷ்ணா, அவளுக்கு காலாகாலமா உன்னோட பரிச்சயம் அதிகம். உன்னாவா பகவான்னு புரிஞ்சிக்கல, ஆனா பகவானை சேவிச்சுட்டே இருக்கா. அந்த கோபஸ்திரீகளா இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் தவசியர்கள். அவள்லாம் பகவானா உன்னோட பரிச்சயம் அதிகமா இருந்தவா கிருஷ்ணா. அதனால திரும்பவும் அவளுக்கு எல்லாமே நீயாகி அந்த பரிச்சயம் ஏற்படுறது போது அந்த வாத்சல்யம் இருக்கு கிருஷ்ணா, அது ரொம்ப அதிகமா இருக்கு கிருஷ்ணா. அந்த கோபிகளும் அந்த பசுக்களும் தங்களுடைய ஆத்மாவே அதுல இருக்கிற மாதிரி ஒரு அபிமானத்தை அவ அடைஞ்சிட்டா கிருஷ்ணா. எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருக்காவா, எவ்வளவு சந்தோஷம் அப்படிங்கிறார். அதை தான் பாகவதம் சொல்றது. கோ கோபீனாம் மாத்ருத அஸ்மின் ஆசீத் ஸ்நேக அர்திகாம் வினா புரோவத் ஆசி அபிஹரே தோகதா மாயாயா மாயையா வினா. இதே வார்த்தையை போடுறார், மாயையா வினா. அதாவது கோ பசுக்கள், கோபீனாம் அந்த கோபியர்கள், கோபர் கோபியர்கள் எல்லாம் மாத்ருத அதாவது அந்த தாயாருடைய அன்பாம், அவ்வளவு வசீகரம், அவ்வளவு அன்பு ஆசீது இருந்தது. ஸ்நேகம் அதிகமா இருந்ததா. ஏன்னா அர்தீகம் ரொம்ப அர்திகம் ரொம்ப அதிகமா இருந்தது கிருஷ்ணா. யார் எடுத்த? ஓங்கிட்ட. ஆனா அவளுக்கு தெரியல. வித்தவுட் நோயிங் அது நீதான் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம இருக்காளே கிருஷ்ணா. இவருக்கு இங்க மனசு அடிச்சுக்கிறது. அந்த கோபியரும் கோபர்களும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கச்சே, ஐயோ அது அது அனைத்தும் கிருஷ்ணன் தான், அவன் கிருஷ்ணன் தான், நீங்க இவ்வளோ கொஞ்ச அந்த கோபர் அந்த கன்றுகள் எல்லாமே கிருஷ்ணன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்கன்னு இவர் மனசு அடிச்சுக்கிறது. இவருக்கு தெரியறது. ஆனால் இவர் சொல்றார் பட்டத்திரி, கூட இருக்கிற பலராமனுக்கே புரியல அப்படிங்கிறார். இத அடுத்த ஸ்லோகம் சொல்றது பாருங்க. ஏவம் பிரதிக்ஷண விஜ்ரும்பித ஹர்ஷபார நிசேஷண நிசேஷ கோபக கோபகண லாலித பூரி பூரிமூர்த்திம் மூர்த்திம் துவாம் அக்ரஜோ அபி பபுதே கில வத்சராந்தே பிரம்மாத்மனோர் அபி மகான் யுவயோர் விசேஷ.
ஏவம் இவ்வித இவ்விதமாக ஒவ்வொரு நொடியிலும் வளர்கின்ற அதிகமான சந்தோஷமா அந்த பகவானுடைய பரிச்சயம், அந்த சந்தோஷம் அதிகமாயிண்டே இருக்கு. அதை துவாம் அக்ரஜஹ அபி, தங்களுடைய தமையனான பலராமனால் கூட உணர முடியல. அதுக்காகத்தான் சொல்லுவா, பூர்ணாவதாரம்னா மூன்று அவதாரங்களை தான் சொல்லுவா. ராம கிருஷ்ண நிருசிம்மா அவதாரங்களை தான் பூர்ணாவதாரங்களாக சொல்லுவார். அதனால தான் பலராமனால கூட உணர முடியல அப்படிங்கிறார். இதுல இன்னும் ஒரு தாத்பரியம் ஒன்று அடங்கி இருக்கு. அதாவது இதை தான் பாகவதம் சாதிக்கிறது. இது சஞ்சிந்திய தாசார்ஹோ வத்சானு ச வசானு ச வயசானபி வத்சானு ச வயசானபி சர்வானு ஆசஷ்ட வைகுண்டம் சக்ஷூஷ சக்ஷூஷா வாயுனேன சக. அது பலராமன் பிறந்து உணர்ந்து கொண்டு உன்னை கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா வைகுண்ட அந்த வைகுண்ட வாசத்திலே வாசியா கிருஷ்ணனே நீ உண்டாக்கினது. ஏன் தெரியுமா கிருஷ்ணா, பகவான் பலராமனாலேயே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறத பாகவதமும் சொல்றது, நாராயண பட்டத்திரியும் சொல்றார். ஏன்னா பகவானால் உண்டாக்கப்பட்டவன் தான் பிரம்மா. அந்த பிரம்மா இந்த குழந்தைகளையும் கன்றுகளையும் அழைச்சின்னு போயிட்டான். ஆனால் இவர் கூடவே இருக்கிற பலராமனாலேயே அதை உணர முடியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் சொல்றார் பட்டத்திரி, ஹே பிரம்மா, உனக்கு புரியலையா? பகவானுடைய மாயையை கூடவே இருக்கிற பலராமனால கூட உணர முடியல, உன்னால உணர முடியுமா அந்த மாயையை? பிரம்மனை பார்த்து இவர் சொல்றார் பட்டத்திரி, கூடவே இருக்கிற பலராமனே அந்த அவனுடைய மாயையை, அவனுடைய அவதாரம் தான் இருந்தாலுமே உணர முடியவில்லையே, உன்னால உணர்ந்துட முடியுமா பிரம்மா அப்படின்னு கேட்கிறார். அடுத்த பாசுரத்தை சொல்றார், ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷம் அதிகமாயிண்டே இருக்கு, அந்த சந்தோஷத்துக்கு முடிவே இல்லை. என்ன விஷயம் அப்படிங்கிறது, இந்த அநேக சரீரங்கள் ஒவ்வொரு வினாடியும் மாறின்றிருக்கிறது. தங்களை தமையனான பலராமனால் கூட அறிய முடியவில்லை. பிரம்ம பரபிரம்ம ரூபிகளாக இருந்தும் கூட உங்கள் இருவருக்கும் மகத்தான பேதம் உண்டு. யாரு பட்டத்திரி சொல்றார், பரபிரம்ம ரூபிகள் தான். நீ ஆகட்டும், பலராமனாகட்டும், பரமசிவனாகட்டும், பிரம்மாவாகட்டும், எல்லாருமே பரபிரம்ம ரூபிகள் இருந்தாலுமே சின்ன சின்ன பேதங்கள் இருக்கே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார். அடுத்தது இந்த கோபர் கோபியர்கள் இவர்களுடைய அடுத்த நிலையை பிரம்மன் உணரச் செய்ய வேண்டுமே, அதற்கான பாசுரம். வர்ஷாவதௌ நவபுராதன வத்சபாலான் திருஷ்டுவா விவேகம் அஸ்ஷூண அஸ்ஷுண திருகிணே விமூட்டே பிராதீதிருஷ பிரதினவான் மகுடாங்காதி பூஷாம் ச சதுர்புஜ யஜஸ் சஜலாம் புதாபான் அம்புதாபான். அதாவது வருஷவதௌ, வருஷாவதௌ அந்த வருஷத்தினுடைய முடிவில் இப்படி எல்லாருது ஒரு வருஷம் போயிடுறதாம். சாதாரணமாக இல்லை, தினமும் பகவான் கன்றுகளாகி கோபர்களாகி தினந்தோறும் காட்டுக்களுக்கு காடு காட்டுக்கு இந்த கன்றுகளையும் கோபர்களையும் அழைத்துச் செல்வது, திரும்ப கொண்டு வருவது, இவை ஒரு வருஷம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றார். இதுல இன்னும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன இங்க நடக்கிறது ஒரு வருஷம் ஆயிடுத்து அப்படிங்கிறது இங்க இருக்கிற வாழ்க்கை. பகவான் கிருஷ்ணனாக பூமியிலே அவதாரம் எடுத்ததுனால இங்க ஒரு வருஷம் ஆயிடுத்து. ஆனா பிரம்மாவுக்கு அது என்ன, ஒரு நாள். ஒரு வருஷம்ங்கிறது ஒரு நாள். அதனால அவன் ஒரு நாள் தான் கணக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு நாள் போகிறதுக்கு அப்புறமாக என்ன நடக்கிறது அப்படிங்கிறத சொல்றார். பிரம்மதேவர் பகுத்து அறியாத முடியாது. ஒரு நாள் இருந்து அடுத்த நாள் பார்க்கச்சே பார்த்தா திரும்பி இங்க அவரால் பகுத்து அறியவே முடியலையாம். என்ன, அதே கிருஷ்ணன் இதே மாதிரி கோபர்களோடையும் இதே மாதிரி கன்றுகளோடையும் விளையாடின்னு இருக்கானே. அப்ப பிரம்மதேவன் பார்க்கச்சே, கிருஷ்ணனை பார்க்கச்சே பரமஸ்வரூபியா தெரிகிறாராம். எப்படி? கிரீட்டம், தோள்வலை, அலங்காரம், நான்கு கைகள், நீலமேக சியாமள ரூபனாக, சங்கு சக்கரதாரியாக, பீதாம்பரதாரியாக பிரம்மனுக்கு பகவான் காட்சி தருகிறான். அதை தான் சொல்றான். மகுடா மகுட்டாங்க தாதி பூஷாம்ச சதுர்புஜ யஜ, நான்கு கரங்கள், சதுர்புஜங்கள், கிரீடம், தோள்வளை, பீதாம்பரம், நீருண்ட மேகம் போல கருநிற மேகமாக கண்ணன் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். அதை நீங்கள் பிரம்மனுக்கு காண்பித்தீர்கள் அல்லவா? எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. பிரம்மனுக்கு காண்பிச்சதை அப்படியே பட்டத்திரி பார்த்துட்டு இருக்கார். எவ்வளவு அழகா பார்த்துட்டு இருக்கார். அதை எவ்வளவு அழகா விவரிக்கிறார் பாருங்க. ஏ பிரம்மா, இன்னும் நீ புரிஞ்சிக்கலையா? இவர் யாருன்னு இப்பயாவது நீ உணர்ந்தையா? இன்னும் நீ உணரலையா? அதுக்கப்புறம் பிரம்மன் செய்யக்கூடியது அதுல ஏழாவது ஸ்லோகமாக அதனுடைய இன்னும் அவனுடைய லீலையை விவரிச்சுட்டே போறார். பிரத்யேகம் ஏவ கமலா பரிலாலிதாங்கான் போகீந்திர போக சயனான் நயனாபிராமான் லீலா நிமீலித திருஷ சனகாதி யோகி வியாசேவிதான் கமலபூர்வ தோ கமலபூர்வ பவதோ ததர்ஷ. அதாவது என்ன, பிரத்யேகம் ஏவ கமலா பரிலாலிதாங்கான், ஒவ்வொருவரையும் பிரத்யேகம் ஏவ ஒவ்வொருவரையும் எப்படி லக்ஷ்மி தேவியால் சீராட்டப்பட்ட அவயவங்களை உடையவனான சியப்பதியானவன் ஸ்ரீமன் நாராயணன். அவன் எங்கே இருக்கிறான்? சர்பராஜனான ஆதிசேஷன் மேலே படுத்துக் கொண்டிருக்கிறான். அது எவ்வளவு கண்களுக்கு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா? அவனுடைய லீலையை, யோக நித்திரையை பார்ப்பவர்களுக்கும் அதை உணர்பவர்களுக்கும், இது யார் உணர்றா? அங்கிருக்கிற சனகாதி முனிவர்கள் அப்படிங்கிறார். சனகாதி யோகி, சனகாதி முனிவர்கள் போன்ற யோகிகளால் மட்டுமே சேவிக்கப்பட்டவர்களாகவும் அநேகமாக நீங்க பலவிதத்திலும் அப்படின்னா என்ன, அநேகம்னா என்ன, பவதஹா கமல பூஹு ததர்ஷ. இவன் ஒரே ஒரு கிருஷ்ணன் மட்டும் இப்படி காமிக்கலையா? யாரு? பிரம்மதேவனுக்கு. பிரம்மதேவனுக்கு மட்டுமில்லை, சனகாதி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கும் நித்தியசூரிகளுக்கும் இல்லை, இதனால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்களும் பார்த்துக்கோங்க அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய அத்தனை கோபர்களும் கன்றுகளும் தான் தான் அப்படின்னு எல்லாத்தையுமே தன்னுடைய சொரூபமாக காண்பித்தானாம் பகவான். ஏன்னா இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை. இதை பாருங்கோ, பகவான் பிரம்மன் தான் இந்த உலகத்தை படைச்சா நினைச்சிட்டு இருக்கேள். இல்லை, பிரம்மனை படைக்க செய்தது நான் தான். அதை நீங்கள் உணர வேண்டும். நான் தான் எல்லாம். பிரம்மன் ஒரு கருவி, புரிஞ்சுதா? அவனே இந்த ஒரு சின்ன தப்பை பண்ணிட்டான், வேற யாரும் அடுத்தது இந்த சிறிய தவறை கூட செய்யக்கூடாது. நீங்கள் அனைவரும் அனைத்தும் நான் தான் என்பதை உணர வேண்டும் அப்படின்னு நிதர்சனமாக அனைவருக்கும் பகவான் காண்பித்து விட்டான். இது முடிகிறது. அடுத்தது பிரம்மன் உணர்ந்தான். என்ன உணர்ந்தான்? நாராயணாகிருதி அசங்கிய அசங்கியத் மாம் நிரீக்ஷ்ய சர்வத்திர சேவகம் அபி சுமவேக்ஷ்ய தாதா மாயா நிமக்ன ஹிருதயோ விமுமோகயாவ தேகோ பபூவித ததா கலபா கபலார்த்தபாணி.
தாத்தா அசங்கியதம், எண்ணிக்கையில்லாத அந்த நாராயணமூர்த்தியை கண்ட பிரம்மதேவன் சர்வத்திர அனைத்தும் சகலவிதமானதும் அவன்தான் என்பதை கண்ட பிரம்மதேவர் என்ன பண்ணினார்? எல்லா இடத்திலையும் பார்க்கிறார். சர்வத்திர எல்லா இடத்திலும் தன்னை சேவகனாகவும் மாயையில் மூழ்கின மனதுடையவராகவும் யாரு? பிரம்மதேவனா. யாவத்து விமுமோக, அந்த மோகத்திலிருந்து அறிவிழந்ததிலிருந்து தாங்கள் ஒருவராக அந்த பாவித்தீர்கள் அல்லவா, அவனுக்கு பிரம்மதேவனுக்கு தேவரீர் உணர்த்தினீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இத பிரம்மன் தான் மறைத்து வைத்திருந்த கன்றுகளையும் கோபர்களையும் உடனே ஒப்பிட்டு பார்க்கிறாராம். இவன் காமிச்ச உடனே அப்பையும் பிரம்மாவுக்கு ஒரு சின்ன டவுட்டா, இது வந்து பாகவதம் சொல்றது. ஒப்பிட்டு பார்த்த உடனே இங்க பார்க்கிறார், அங்க பார்க்கிறார். இந்த சில பேர் பாப்பா இல்லையா, டியூவல் ஆக்ட் கொடுக்கச்சு, டபுள் ஆக்ட் ட்ரிபிள் ஆக்ட்னு சொல்லிச்சு, இங்கேருந்து பார்க்கச்சு, ஆ இந்த பக்கம் மச்சம் வச்சிருக்காளா, ஒரு மச்சம் வச்சிருந்தா அவன் வேற ஒருத்தன், மச்சம் இல்லையே அப்போ அதே ஆளா அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் என்ன பண்றார், ஆ இந்த பையனுக்கு இடுப்புல புல்லாங்குழல் இருக்கு, அந்த பையனுக்கு கையில குச்சி வச்சுட்டு இருக்கான், அந்த பையன் மயில்பீலி வச்சுட்டு இருக்கான், இந்த கன்று இவ்வளவு அழகாக நிறமா இருக்கு, இந்த கன்று சிவப்பும் கருப்புமாக இருக்கு, இன்னொரு கன்று கருப்பும் வெள்ளையுமாக இருக்கு, அதே மாதிரி இங்க இருக்கா, அதே மாதிரி இங்க இருக்கா, ஆஹா என்ன விந்தை அப்படின்னு நினைச்சவர் அடுத்து நினைக்கிறாரா, இப்போ நான் எடுத்து வந்தது எது, எது உண்மை கிருஷ்ணா, இது உண்மையா அது உண்மையா அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் கிருஷ்ணன் காட்டுறானா, இந்த பாரு இது எல்லாமே நான் தான், கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்தவனும் நான் தான், கோபர்களாக இருப்பவனும் நான் தான், கன்று குட்டிகளாக இருப்பவனும் நான் தான் அப்படின்னு எல்லா இடத்திலும். அதனாலதான் சொல்றார் மாயையினால் எல்லா இடத்திலும், எங்க இங்க மட்டும் இல்லை. கிருஷ் பிரம்மா நீ நினைச்சிட்டு இருக்கியே நான் இதை உண்டாக்கினேன்னு, இல்லை புரிஞ்சுக்கோ, நான் இதை மட்டும் உண்டாக்கவில்லை, அந்த நீ கவர்ந்து சென்றாயே கன்றுகளும் கோபர்களும் அவையும் நான் தான் அப்படின்னு காமிக்கிறாராம். அதுதான் அங்க தத்துவம், அதை விளக்கிறது பாகவதம். ததோ அதிகுது கோத் விருத்திய சத் ஸ்திமித ஏகாதச இந்திரியச்ச தத் தாம்னா அபூத்து அஜக தூஷ்ணீம் பூர்தேவ்யந்தி இவ புத்திரிகா. அதாவது தனது பதினோரு வகையான உணர்ச்சிகள், பஞ்சேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் பிளஸ் மனம், கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் பத்து பிளஸ் மனம், இந்த பதினோரு இந்திரியங்களாலும் ஏகாதசி இந்திரியச்ச அதிர்ச்சியில உறைந்து போயிட்டானாம் பிரம்மன். இதை பார்த்த உடனே இவன் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கான். கனெக்ட் பண்ணச்சே பார்த்தா ரெண்டுமே நீ தான், ரெண்டுமே கிருஷ்ணன் தான், ரெண்டுமே பரமாத்மா தான் அப்படின்னு பார்த்த உடனே பிரம்மன் என்ன ஆயிட்டான், உணர்ச்சி பிழம்பாயி அப்படியே உறைந்து போய்விட்டானாம். அதனால இவர் சொல்றார், விஷ்ணுவனுடைய எத தத் தாம்னா ஆபூத் அஜ தூஷ்ணி, உன்னுடைய ஆசீர்வாதத்தாலேயே அதையும் அவன் உணர்ந்து கொண்டான் அப்படிங்கிறது பாகவதம். அதை உணர்வதற்கும் உன்னுடைய ஆசீர்வாதம் தேவையா இருந்தது. உன்னுடைய கடாட்சம் இல்லைன்னா வேற ஒண்ணும் நடக்காது கிருஷ்ணா. எதுக்கு சொல்ல வர்றார்? அடுத்த பல பலஸ்ருதிக்கு இவர் சொல்லணும், அதுக்காக சொல்றார். பிரம்மன் தான் உணர்ந்ததும் உன்னாலதான், அந்த மாயையை நீ உணர்வித்தாய், அவன் உணர்ந்து கொண்டான். தூஷ்ணீம் சைலண்ட், அப்படியே அமைதி ஆயிட்டான், பேச்சு மூச்சு இல்லைன்றாள பார்த்தா ஆன்னு வாயை திறந்து கொட்டாய் விட்டு பார்த்துட்டு இருக்கா அந்த படத்தை. அப்படி என்னதான் இருக்கோ அதுல அப்படின்னு பெரியவா சொல்லுவாளே, அந்த மாதிரி அவன் பார்க்கறான். கிருஷ்ணனை பார்த்தா இவனுக்கு பேச்சு மூச்சே வரல, அப்படியே நின்று போச்சு, அமைதியா சைலண்ட் டு the core. அதுக்கு உதாரணம் சொல்ற, தூஷ்ணி பூர்திய வியந்தி இவ புத்திரிகா, அந்த பெண் குழந்தை பொம்மை மாதிரி அப்படியே பேச்சற்று போயிடுத்தான். ஒரு பெண் குழந்தை ஒரு பொம்மையை பார்த்து ஆஹா இது இப்படி விளையாடுறதே நினைச்சு அதை உணர்ந்ததுன்னா அந்த குழந்தை எப்படி பேச்சு மூச்சு இல்லாம இருக்குமோ அந்த மாதிரி பிரம்மனுக்கு எதுவுமே வார்த்தையும் வரல, ஆக்ஷனும் இல்லை, ஒண்ணுமே இல்லை கிருஷ்ணா, இப்படி அவனை பண்ணிட்டியே கிருஷ்ணா, அப்படிப்பட்ட நீ என்னையும் வாதரோகத்திலிருந்து காப்பாற்றி எங்களையும் காப்பாற்றக்கூடாதா அப்படின்னு பலஸ்ருதியில சாதிக்கிறார். நாராயணாகிருதி அசங்கியதமதாம் நிரீக்ஷ்ய சர்வத்திர சேவகம் அப்பி சொமவேக்ஷ தாத்தா மாயா நிமக்ன சாரி மாயா நிமக்ன விமுகோ விமுமோகயாவ தேகோ பபூவித ததா கபலாத்தபாணி. இது இந்த இப்ப நாம பார்த்தது நாராயணனுடைய அனைத்து வடிவங்களும் அவன் கையிலேயே இருக்குன்னு. கடைசி பலஸ்ருதி சொல்றார், நஷ்யன் நஷ்யன் மதே தது அனு விஸ்வபதிம் முகுஸ்துவாம் ததனு முகுஸ்துவாம் நத்வாச்ச நூதவதி தாதரி தாமயாதே தாமயாதே போதை சமம் பிரமுதை பிரமுதிதைஹி பிரவிஷன் நிகேதம் வாதாலயாதிப விபோ பரிபாகி ரோகாத். விபோ ஹே பிரபுவே தத் அனு நஷ் நஷ்யன்மதே தாததி, இந்த கர்வம் நீங்கின பிரம்மதேவர் என்ன லோகநாதனான இந்த லோகத்தையெல்லாம் சிருஷ்டித்து அதனுடைய அனைத்தையும் சிருஷ்டித்து விஸ்வபதிம் துவாம் விஸ்வரூபியாக விளங்கக்கூடிய தங்களை ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை பல தடவை நத்வா நிருத்வதி பல தடவை நமஸ்கரித்து துதித்து நமஸ்கரித்து. சில பேர் ஒரு இங்கேருந்து நமக்கு சில விஷயங்கள் காரியம் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நாம போறோம். அந்த காரியம் ஆயிடுத்துன்னா பெருமாளை விழுந்து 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 சேவிப்போம். நமக்கு தெரியாது, நான்கு முறையா எட்டு முறையா பதினாறு முறையா நம்மளால எவ்வளவு முடிகிறதோ எவ்வளவு இயல்கிறதோ அந்த அளவுக்கு சேவிப்போம். அப்படின்னா என்ன, அவ்வளவு ஈடுபாடு அவரிடம். நீ என்னுடைய நான் நினைச்சதுக்கு மேல நீ காரியத்தை எனக்கு பண்ணி கொடுத்துட்டியே கிருஷ்ணா, என்னால இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு நாம நினைக்கிற மாதிரி பிரம்மதேவனே நினைச்சு விழுந்து விழுந்து சேவிச்சாராம், பல தடவை நமஸ்கரித்தாராம், பல தடவை சுதித்தாராம். அது மட்டும் இல்ல, இப்படியெல்லாம் முடிச்சுட்டு அப்பா என்னை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு பிரம்மதேவன் சத்தியலோகம் தாம சயாதே சத்தியலோகத்துக்கு புறப்பட்டு சென்றார். எப்படி மிக சந்தோஷமாக சென்றார். அந்த சந்தோஷம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிறது. கிருஷ்ணா, நீ இந்த சந்தோஷத்தினுடைய அந்த கன்றுகளையும் கோபர்களையும் அழைத்து கொண்டு எங்க வர வீட்டிற்கு கோகுலத்திற்கு திரும்பி வந்தாயல்லவா, அப்படிப்பட்ட நீ என்னையும் இந்த வாதரோகத்திலிருந்து காப்பாற்றி ரோகாத்து பரிபாகி வாதரோகத்திலிருந்து காப்பாற்றி உன்னை அடைக்கலம் அடைகின்ற அனைவரையும் காப்பாற்ற வேணுமாய் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு இந்த தசகத்தை முடிக்கிறார். அடுத்தது திரும்பி நாம இன்னொரு அசுரன் தேனுகாசுரன், அடுத்து அவனுடைய வதம் பார்க்கலாம். அது வித்தியாசமான ஒரு தசகம், அந்த அசுரனும் வித்தியாசமானவன். அடுத்த வாரம் பார்ப்போம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.